வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. ராகுல் காந்தியோட யாத்திரை ஏற்கனவே அயோத்தியில் வந்து கோயில் 22ஆம் தேதி, அதற்காக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள், அனைத்து கட்சியும் கூப்பிடணுன்ட்டு பிஜேபி ஒரு அது ஒன்று தான் அவர்களிடம் இருக்கும் அஸ்திரம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோடைய இந்த மணிப்பூர்லேருந்து மும்பை வரைக்கும் போகிறது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 11 நாட்கள் 11,700 கிலோமீட்டர் போகிறாரு. குறிவைக்கக்கூடிய தொகுதிகள் 3. இந்த 3 தொகுதிகளை குறிவைப்பதற்கான அவசியம் என்ன? இந்த யாத்திரையில் வந்து ஊபி இல்லை, எக்ஸ்ட்ராவாக ஊபியை கடைசி நேரம் சேர்த்தது யார்? இன்னைக்கு பிஜேபி ஒரு நாள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி ஸ்கோர் பண்ண நினைக்கும் போது இந்தியா முழுவதும் அதே யூபியில் போய் 11 நாள் நடைபயணம், அதாவது இந்த யாத்திரை பஸ் யாத்திரை போகிறதுனால அந்த இம்பேக்ட், அதாவது பிஜேபி போட்ட இம்பேக்டை ராகுல் ஃபேக்டர் அதை வந்து கொஞ்சம் மறைக்குது அப்படிங்கிற பெரிய விவாதம் ஒன்று இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் இவங்க வந்து ராமர் கோயில் ராமர் கோயில், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 11 நாட்கள் யாத்திரை. அப்போ மக்கள்கிட்ட வந்து பிஜேபியுடைய அந்த பேர் மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தியுடைய பயணம், ஏன்னா வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதாரம் மந்த நிலை, மதச்சார்பின்மை, மக்களை கொல்றது, இப்படி எல்லா விஷயத்தையும் பண்ணும்போது ஆன்மீகமாக இல்லை மக்கள் பிரச்சனைகளா அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி மூவை வந்து காங்கிரஸ் பண்ணுது. இது பிஜேபிக்கு ஒரு சிக்கல் ஒன்று. இன்னொன்று, அவங்க குறிவைக்கக்கூடிய தொகுதிகளை பற்றி அப்புறம் பார்ப்போம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள், ஹரியானாவுக்கு அவர் போகும்போது என்ன இம்பேக்ட் வரும்? ஏன்னா அந்த நூல் மாவட்டத்திலலாம் இப்போ தான் தகராறு நடந்தது. அந்த பக்கத்து ஏரியாவுக்கு இவர் கிராஸ் பண்ணுறாரு. எல்லா விஷயத்தையும் பண்ணுற ராகுல் அயோத்தியை தவிர்க்கிறாரு. ஏன் அயோத்திக்கு ராகுல் காந்தி போகல? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர், இதில் ராகுலுடைய மூவ். இந்த பயணத்தின் வழியாக ராகுல் பெறப்போவது என்ன, காங்கிரஸ் பெறப்போவது என்ன, அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி ஷாஜகான் அந்த டிஎம்சி வீட்டில், முக்கிய பிரமுகர் வீட்டில் இன்றைக்கி ரெய்டு நடந்தபோது இடி அதிகாரிகள் அடித்து விரட்டப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து குண்டாஸ் ராஜ்யம் நடக்குது அப்படின்னு பிஜேபி சொல்லப்போவே, எங்களை குண்டாஸ்ன்னு சொல்லாதீங்க, பெரிய குண்டாஸ் நீங்கள் தான் அப்படின்னு மம்தா பானர்ஜி கட்சி திருப்பி அட்டாக் பண்ணியிருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சரத்பவார் அவங்களுடைய மருமகன் வீட்டில் இன்றைக்கி வந்து ரெய்டு, சுப்ரியா சுலேதை வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. ஒரே நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை வந்து சம்மனு கூப்பிட்றாங்க, அவர் குஜராத் போகிறாரு. மம்தா பானர்ஜியை இடி கை வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சரத்பவார். ஒரே நேரத்தில் எல்லா விதமான அட்டாக்கையும் பிஜேபி துவங்கிருச்சு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிறது பிஜேபிக்கு தெரிஞ்சு போய் உடைக்கிறதுக்கான வேலைகளை ஈடுபடுதா அப்படிங்கிற பெரிய சந்தேகம் இருக்குது. ராகுல் காந்தி மிக மிக முக்கியமாக இந்த 11 தொகுதிகளை குறிவைக்க வேண்டிய அவசியம் என்ன? உத்தரப்பிரதேசத்தில் இது எந்த மாதிரியான இம்பேக்ட் வரும்? இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஏன் ராகுலுக்கு முக்கியத்துவம் இப்போ கொடுக்குது? முதல்ல கொடுக்காதவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ராகுல் காந்தி இல்லை பிரியங்கா இல்லை வந்து நம்ம சோனியா காந்தி, என்ன உத்தரப்பிரதேசத்தில் நிலைமை? யூபிஏ கவர்மெண்ட்டை கடைசியாக இருக்கும்போது 29 சீட் இருந்தது. அது மெல்ல மெல்ல தேய்ந்து ஒரு சீட்டுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி நிலவரம் அமேதி, அதாவது இந்திரா காந்தி நம்ம ராஜீவ் காந்தியோட சொந்த தொகுதி அமேதி, அந்த தொகுதியில் ராகுல் காந்தி ஸ்மிருதி இரானிகிட்ட தோக்குறார். இது மிகப்பெரிய அதிர்ச்சி. வயநாடு தான் காப்பாற்றி குடிச்சது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய, அதாவது ராபரேலி, அமேதி இந்த 2 தொகுதிகளும் இன்றைக்கி வந்து காங்கிரஸுக்கு முக்கியமான தொகுதி. ராபரேலி அவங்க அம்மா. இப்போ ராபரேலியில் என்னாச்சு, அந்த அமித் சிங் அவங்க தான் அந்த எம்எல்ஏ காங்கிரஸ், அவங்க வந்து பிஜேபிக்கு போயிட்டாங்க. அவங்க யார்? அகிலேஷ் யாதவ். அவங்க அகிலேஷ் யாதவ் அங்கே இருக்கக்கூடிய பெரிய அகிலேஷ் சிங் அவருடைய பொண்ணு. அந்த பொண்ணை இப்போ சோனியா காந்தி எதிர்த்து இப்போ நிற்க வைக்க போகிறாங்க வர தேர்தலில் ராபரேலியில். அப்போ டஃப் ஃபைட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருதப்பட்ட நிலையில் திடீர் ட்விஸ்ட்டாக ராகுல் காந்தியோட பயணம். என்ன பயணம்? ராகுல் காந்தி எல்லா ஊருக்கும் போகிறது நமக்கு தெரியும். இதில் கடைசி நேரத்தில் இத்தனை நாட்கள் யூபியில் செலவிடணும் ஒரு திட்டமே இல்லையா? ஏன்னா இந்தியா கூட்டணியில் அங்கே வந்து அகிலேஷ் யாதவ் வந்து வலுவாக இருக்கார். அவரோட போனால் ஒரு 2 சீட்டு கொடுப்பார். காங்கிரஸோட அதிகபட்ச டிமாண்டு 5 சீட்டு தானே. அப்படிங்கும்போது ஏன் அங்கே வரணும் அப்படிங்கும்போது இல்லை இன்றைக்கி அயோத்தியை மையப்படுத்தி பிஜேபி ஒரு அரசியல் பண்ணும்போது எல்லா தொலைக்காட்சிகளும் எல்லா ஊடகங்கள்லாம் என்ன டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க? அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுறாங்க, இவர் நம்ம மோடி வந்து கட்டிட்டாரு, இந்தியாவில் இருக்க எல்லாரும் வாங்க 22ஆம் தேதி. அதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே விளம்பரம்லாம் வரும். இந்த விளம்பரம்லாம் வந்தாலும் 11 நாட்கள் ராகுல் காந்தி அங்கே போகிறதுனால கண்டிப்பாக ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா அன்னன்னைய செய்திகள் அதை பற்றி வந்தே ஆகும். ஏன்னா எல்லா ஊடகங்களும் இன்றைக்கி மோடிக்கு புகழ் பாடாதில்ல, அது எதிர்த்து ஊடகங்கள் இருக்குல்ல. ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடிய தகவல் என்னென்னா, வாரணாசி, நம்ம அமேதி, ராபரேலி இந்த 3 தொகுதிகளில் தான் அதிக நாட்கள் இந்த பயணம் போகுது. ராபரேலி புரிஞ்சுக்க முடியுது, சோனியா காந்தியோட தொகுதி. அங்கே சொன்ன மாதிரி அந்த அமித் சிங் அவங்க தான் நிற்க போகிறாங்க, அவங்க பிஜேபிக்கு போயிட்டாங்க, அவங்க தான் நிற்க போகிறாங்க, டஃப் ஃபைட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமேதியில் அங்கே விசாரித்த வரைக்கும் எல்லா ஊடகங்களும் இந்த தடவை ராகுல் காந்தி நின்னா கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னா தோத்த பிறகு இது வரைக்கும் 3 தடவை அங்கே போயிருக்காராம். இது என்னுடைய மண், என்னை தோற்கடித்தாலும் இந்த மக்களை நான் மறக்க மாட்டேன் அடிக்கடி போயிட்டுருக்காரு. ஸ்மிருதி இரானி அவங்கள அவரை பற்றி அந்த கண்ணடிச்சாங்கன்னா ஒரு சொன்னாங்களே, அப்போ மிகப்பெரிய கண்டனம் எழுந்தது அங்கே. அந்த அளவுக்கு அந்த நேரு குடும்பத்தின் மேலே ஒரு விசுவாசமாக இருக்கக்கூடிய தொகுதி. அப்படிப்பட்ட தொகுதியில் தேவையில்லாமல் ராகுல் காந்தியை தோற்கடிச்சிட்டோம் அப்படின்னு இவங்க சொல்கிறது, ராகுல் காந்தியை பார்த்து ஸ்மிருதி இரானி சவால் விடுறது, இது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. அதனால் வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் ஸ்மிருதி இரானியை தொகுதி மாற வேண்டிய அவசியம் இருக்குங்கிறதா லேட்டஸ்ட். இன்னொன்று, யோகி ஆதித்யநாத்துக்கும் ஸ்மிருதி இரானிக்கும் அந்தளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை. ஏன்னா மோடி அவர்களுக்கு வந்து வேண்டியப்பட்டவங்க ஸ்மிருதி இரானி. யோகிக்கும் மோடிக்கும் வேறு மாதிரி ரூட்டில் போயிட்டுருக்குது. ஏன் இந்த வேறு மாதிரி ரூட்டில் நம்ம போயிட்டுருக்குன்னா, மோடி அவர்கள் ராமர் கோயிலுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணலாம், மனைவியை விட்டுட்டு வந்த மோடி எப்படி பண்ணலாம்னு சுப்பிரமணிய சாமி கேட்குறாரு, நம்ம கேட்கல. அப்போ சுப்பிரமணிய சாமி இப்படி கேட்டுட்டும் அவர் கட்சியில் எப்படி இருக்க முடியுது? தொடர்ந்து இந்த நாட்டை வந்து அழிவு பாதையில் பொருளாதார ரீதியில் கொண்டு போகிறார் மோடி அப்படின்னு சொல்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம சுப்பிரமணிய சாமி. ஏன் சொல்கிறாரு? சுப்பிரமணிய சாமி எல்லாத்துக்கும் நினைக்கலாம், சுப்பிரமணிய சாமி மட்டும் ஏன் கை வைக்க மாட்டாங்க? கை வைக்க முடியாது. RSS உடைய பூர்ண ஆசீர்வாதத்துடன் இருக்கிறார் சுப்பிரமணிய சாமி. யோகி ஆதித்யநாரையோ இவரையோலாம் ஒன்றுமே டச் பண்ண முடியாது. என்ன விஷயம்? தேவேந்திர பட்னாவிஸ் RSSகாரர், RSSக்கு வேண்டிப்பட்டார். அவரை மோடியும் அமித்ஷாவும் தட்டி வச்சிருக்காங்க மகாராஷ்டிராவில். ஆனால் யோகியை தட்ட முடியாது, தட்டணும்னு நினைக்கிறாங்க, தட்ட முடியல. 5 மாநில தேர்தல் வருது, ஹலால் பொருட்களை தடை பண்ணுறாரு. இங்கே இருக்கக்கூடிய அமித்ஷா கேட்டால் அப்போல்லாம் எங்களுக்கு எண்ணம் இல்லைங்கிறாரு. அப்போ யோகி வேணும்னே பண்ணுறாருங்கிற மாதிரி எண்ணம் தோற்றம் வருதா இல்லையா? இன்னும் குறிப்பாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஜெயிக்கக்கூடிய பெரிய மாநிலம் எதுங்க? இன்றைக்கி உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் மோடி இல்லைன்னா ஜெயிக்க முடியாதா? இப்போ அங்கே என்ன பேசுகிறாங்க? மோடி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, யோகி போதுங்க, யோகியை வச்சு ஜெயிக்கலான்ட்டு. இங்கே வெளியில் மற்ற கட்சிக்காரங்க ரைட்டு 2 பேரும் நீங்கள் சண்டை போட்டுக்கோங்கிற லெவலுக்கு போயிட்டு இருக்குது. அதிகாரம் ஒருத்தர் கையில் வர வர சண்டைகள் வரும், இது இயற்கை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய நண்பர்களாக இருப்பாங்க, அதிகாரம் வரும்போது பிரிஞ்சிருவாங்க, நீங்கள் யார் வேணாலும் நினச்சிக்கோங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு வாரணாசியில் வந்து பிரியங்கா நிற்கணுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. யார்? நம்ம மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. ஆனாலும் வாரணாசியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி காங்கிரஸ் இவங்களை வந்து களமிறக்க போவதில்லைங்கிற மாதிரி தான் இப்போ சொல்கிறாங்க. ஆனால் வாரணாசிக்கு ஏன் வந்து ராகுல் காந்தி போகிறாரு? எப்படியும் ஒரு ஜெயிக்கவே முடியாத ஒரு தொகுதி, நமக்கு என்ன ஃபேவரு? அமேதி, ராபரலி இதோட முடிச்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு வாரணாசிக்கு போகிறாருன்னா, இல்லை அகிலேஷ் யாதவ் இவங்கெல்லாம் பேசி வச்சது மோடிக்கு ஒரு டஃப் கொடுக்கணும், அதனால் வாரணாசி நீங்கள் போங்க, இந்த தடவை வாரணாசி போய் அங்கேயும் ஃப்ரூட் போடுவோம். ஏன்னா பிஜேபி எதை தன் கோட்டையாக நினைக்கிறதோ அந்த கோட்டைக்குள்ளே போய் நம்ம ரேலி பண்ணுவோம். எல்லா ஸ்டேட்லேயும் பிஜேபி போய் நாங்கள் வந்து ஒன்றுமே இல்லாத ரேலி நம்ம போய் பண்ணுவோம், நானும் உங்களுக்கு துணை நிற்கிறேன், இறங்கி நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னதுனால தான் வாரணாசிக்குள்ளே போகிறார். இப்போ வாரணாசிக்குள்ளே போனால் என்ன நிலவரம்? அந்த தொலைக்காட்சி மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்க தொலைக்காட்சியில் என்ன நியூஸ் வரும்? வாரணாசிக்குள் மோடியின் கோட்டைக்குள் நுழைந்தார் ராகுல், பாருங்க கூட்டம். கண்டிப்பாக கூட்டத்தை காமிச்சிருவாங்க. கூட்டத்தை காட்டணும், ஒரு பெரிய அதிர்ச்சி பிஜேபிக்கு கொடுக்கணுன்ட்டு காங்கிரஸ் நினைக்க தப்பு இல்லை அது. ஏன்னா மோடியோட இடத்துல போயே ஆகணும், அது வேறு லோக்கல் பாலிட்டிக்ஸ் கண்டிப்பாக போகணும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு சொன்ன மாதிரி ரேபரேலி, அமேதி, அப்போ ஒரு ஒன்று முடிவாயிடுச்சு, ரேபரேலி அமேதி இந்த 2 தொகுதியிலையும் காங்கிரஸ் வேட்பாளர்களை இப்போ ஏதோ ஒரு விஷயம் தயார் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ரேபரேலியில் சோனியாவுக்கு பதிலாக பிரியங்காவும் அமேதியில் ராகுலும் நிற்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் தகவல். ஏன்னா அங்கே இருக்க அந்த அமித் சிங்க்கு டஃப் கொடுக்கறதுனா பிரியங்கா காந்தியால் தான் முடியும். ஏன்னா ராகுல் சோனியா காந்தி அந்த அளவுக்கு பிரச்சாரம் போக முடியாது அப்படின்ட்டு.
ராகுல் காந்தியோடைய 11 நாள் பயணம் அப்படிங்கிறது மோடி அவர்கள் தொடங்க வைக்கக்கூடிய அந்த ராமர் கோயில் ஒன்றை வைத்து கொண்டு கரை சேர முடியுமா? இல்லை வேலையில்லா திண்டாட்டம், வறுமை ஒழிப்பு, மற்றது எல்லா விஷயங்களும் மையப்படுத்தி ராகுல் காந்தி அந்த ஊர் நிலைமையை விளக்கி போராடிய பயணம் அது நிற்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு இம்பேக்ட் வந்தால் தான் தெரியும். ஏன்னா பாரத் ஜோடோ யாத்திரை வரும்போது ராகுல் காந்திக்கு இந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் இருக்கும்னு யாரும் நினைக்கல. அப்போ இம்பேக்ட் இருந்தது. இப்போ எலெக்ஷன் வேறு வரப்போகுது, இம்பேக்ட் அதிகமாக இருக்குது. ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் அதானி பற்றியும் ராமர்ங்கிறது உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லைங்க, எல்லாருக்கும் சொந்தம், இதெல்லாம் அவர் பேசினார்னா அந்த இம்பேக்ட் வேறு மாதிரி போகும். அதெல்லாம் ராமர் கோயில் இருக்கட்டும், எங்களுக்கும் பிடிக்கும். மற்ற மேட்டரை பேசுவோன்னா என்ன பண்ணுவீங்க? ராமர் கோயில் கட்டுறது ஓகே, எங்களுக்கு ஒன்றும் பிடிச்சி போச்சு, நாங்களும் புகழ்கிறோம், இது எங்களுடைய வழிபாடு, மற்ற மேட்டருக்கு வாங்க ஜி அப்படின்னா அது சிக்கலை ஏற்படுத்தும். இன்னும் குறிப்பாக வாரணாசியில் மட்டுமே செலவிட்ட தொகை பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஏன் செலவிடப்படலை? ராபரேலிலையும் அமேதிலையும் ஏன் இன்னும் குறிப்பாக அமேதியில் வளர்ச்சி திட்டங்களே இல்லை அப்படின்னு அங்கே இருக்க மக்கள்லாம் புலம்புறாங்க. சுமித் ராணி எதுவும் பண்ணல, தொகுதிக்கு வரலன்னு. இந்த ஒரு விஷயம் போதாத வரக்கூடிய தேர்தல்னால காங்கிரஸ் ஒரு மையப்படுத்தி சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. 11 நாள் 11,700 கிலோமீட்டர் பெரிய மாற்றத்தை வரும்னு காங்கிரஸ் நினைக்குது. பிஜேபியினர் பதறதை பார்த்தாவே தெரியுது. ஏன்னா ராகுல் காந்தி அந்த ராபரேலி இதுக்கு போகிறதுக்கு ஒருத்தர் வழக்கு போட போகிறாராம். என்னென்னா இது அயோத்தியில் வந்து இந்த மாதிரி கோயில் இருக்கிற நேரத்தில் ராகுல் காந்தி பயணம் வந்தால் எங்களுக்கு வந்து இப்போ பிரச்சனை வரும்ட்டு. ராகுல் காந்தி நடைப்பயணத்தில் அயோத்தியே இல்லை, ரொம்ப விவரமாக தவிர்த்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒருவேளை ராகுல் காந்தி வந்து அயோத்தி பக்கம் போக அங்கே பிரச்சனை ஏற்படுத்தவே பிஜேபி இருக்கும். ஆனால் தேவையில்லாமல் பிரச்சனையை தவிர்க்கணும், ஏன்னா பிஜேபி ஸ்கோர் பண்ணிடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால தான் அயோத்திக்கு போகிறதை தவிர்த்து விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. நம்மை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து 14ஆம் தேதி ஆரம்பித்து ஒன்றும் இல்லை, மணிப்பூரில் இவ்வளோ பிரச்சனை, மாநிலம் இந்தியாவில் இருக்கிறதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி பிரச்சனை மோடி அவர்கள் போல. அப்போ எந்த இடத்துல அநியாயம் நடக்கிறதோ அந்த இடத்துல ஆரம்பித்து அடுத்து மும்பையிலேயே முடிக்கிறார். மும்பையில் இதே மாதிரி உத்தவ் தாக்கரேக்கு மக்கள் வாக்களிச்சாங்க. அவற்றிருந்து அதிகாரத்தை பறித்து ஏக்நாத் ஷிண்டேட்டை கொடுத்து அதிகார அத்துமீறலில் பிஜேபி ஏற்பட்டிருக்கு. இந்த ரெண்டு இதையும் மையம் வச்சு பண்ணுறாரு. இன்னொன்றுங்க, சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா 307 தொகுதி வருது. 307 தொகுதிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில. தொடர்ந்து இத்தனை நாட்களும் ராகுலை பற்றியே பேசுவாங்க, காங்கிரஸை பற்றியே பேசுவாங்க. ஒரு பக்கம் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை டிஎம்சிலாம் நடந்துட்டு இருக்குது, ஒரு பக்கம் யாத்திரை. இது நல்ல முடிவு. இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு பெரிய அளவு கெயின் கிடைக்கிறது கண்டிப்பாக இந்த யாத்திரை உதவும். ஏன்னா 10 வருஷம் ஆட்சியை பார்த்ததுனால மக்கள் கடும் கோபத்தில் தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.